வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, மனம் மாறாத மனிதனை மாற்றும் பிரபஞ்சம். மனம் என்றாலே சந்திரன். மனமாகிய சந்திரன் ஒவ்வொரு நிலையிலையும் சூட்சமமாக நம்மை இயற்கையாகவும் இறைவனாகவும் அதை இயக்கக்கூடிய கிரகங்களை இறைவன் இயக்கி கொண்டிருக்கிறார். அப்போ அந்த கிரகங்களாகவும் சூட்சமமாக இருந்து நம்மளை அனுஷணமும் நகர்த்தி கொண்டிருக்கிறார். அனுஷணம்னா ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுடைய பயணத்துக்கு காரணம் சந்திரன் தான். அதனால தான் 9 கிரகத்திலேயே சந்திரனுக்கு பயண கிரகம் சொல்லுவாங்க. அவர் தான் அதிவேகமாக நகரக்கூடிய கிரகம். இப்படி அந்த சந்திரனுக்கு தான் மனதை கொடுத்திருக்கிறார்கள். 5 அறிவு கொண்ட ஜீவன்களுக்கும் 6வது அறிவு கொண்ட ஜீவனாக விளங்கக்கூடிய மானிட பிறப்புக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்டால் மனம். அந்த மனம் வள்ளல் பெருமான் 3 நிலையாக பிரிப்பார். எப்படி பிரிப்பார்னா, சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், அக்னி மண்டலம். சந்திர மண்டலம்ன்றது நம்மளுடைய தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய சகஸ்திர ஸ்தலம். அதை சந்திர புஷ்கரணின்னு சொல்லுவாங்க. அதே நம்ம கழுத்துக்கும் கீழே மார்பு பகுதியில் இருக்கிறது இருதயம், அதான் சூரியனுடைய மண்டலம். நம்மளுடைய இடைப்பகுதியில் இருக்கக்கூடிய மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது அக்னி மண்டலம். இந்த அக்னி மண்டலத்தை எப்படி பிரிக்கிறாங்கன்னா, ஒவ்வொருவனுடைய உடலினுடைய அமைப்பு என்சான் உடம்புன்னு சொல்லுவாங்க. அவரவர்களுடைய கையனுடைய சாணுக்கு 8 சான் இருப்பாங்களாம். அப்போ 8 12 96 தத்துவங்கள் அடங்கிய இந்த உடம்பு 47 அறை ஒரு பகுதி மேல் பகுதியும் 47 அறை கீழ்ப்பகுதி, அது 2 பாகமாக ஒரு மனிதனுடைய உடலை பிரித்தால் 95 போயிடும், மீதி ஒரு அங்குலம் இருக்கும். அந்த ஒரு அங்குலத்தினுடைய இடையில இருக்கிறது தான் அக்னி மண்டலம், மூலாதாரம் சொல்லுவாங்க.
இந்த மூலாதாரம் வந்து மனிதனுக்கு வந்து இயங்கணும். அது வந்து அகமாகவும் புறமாகவும் உஷ்ணத்தை சமமாக வச்சிருக்கிற வரைக்கும் அந்த மூலாதாரத்தினுடைய தன்மை வந்து மனிதனுடைய வாழ்க்கைக்கு வந்து சீராக இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு விளைவுகளும் கிடையாது. அவர்களுக்கு பக்க விளைவுகள் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மூலாதாரம் இயங்காமல் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், மூலாதாரத்தினுடைய தன்மை பாழ்பட்டு விட்டால், அதனுடைய தன்மை இழந்து விட்டால் மனிதனுடைய முன்னேற்றங்களில் ஒரு சிறிதளவும் காணப்படாது. இந்த இடத்த மனம் மாறாத மனிதனை மாற்றக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய மண்டலம், சந்திர மண்டலம். அதாவது இடகலை பிங்கலை. இடகலைன்றது வந்து சந்திரனுடைய சுவாசம், பிங்கலைன்றது வந்து சூரியனுடைய சுவாசம். இது வந்து பிராணவாயு உடலில் வந்து ஓடுவதற்கு உண்டான தன்மை. இந்த இடகலை பிங்கலைக்கு நடுவில் ஒரு கலை இருக்கு, அது பேர் தான் சுழிமுனைன்னு சொல்லுவாங்க. அது என்னங்கய்யா இடகலை பிங்கலை சுழிமுனை அப்படின்னா, மனிதனுடைய மனம் உடல் இரண்டும் சமசீராக இருக்கும் பட்சத்தில் சுழிமுனையில் வந்து சுவாசங்கள் ஓடும். அதாவது அவரவர்களுடைய நாசி துவாரத்தில் இடகலையும் அல்லாது பிங்கலையும் அல்லாது இரண்டு துவாரத்தின் வழியாகவும் சமசீராக உள்ள காற்று போய் சமசீராக காற்று வெளியே வரும். அது பேர் தான் வந்து சுழிமுனை. பிறக்கும் பொழுது சந்திர மண்டலம், அக்னி மண்டலம், சூரிய மண்டலம் இது மூணுமே வந்து இந்த கழுத்துக்கு கண்டத்தில் தான் இருக்கும். குழந்தையா பிறக்கும் பொழுது அந்த குழந்தையா பிறந்து பூமியில் பிறந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் பட்சத்தில் அது வந்து மூலாதாரத்தில் வந்து முழுமையாக செட்டில் ஆகிடும் அந்த அக்னி மண்டலம். அதனால தான் குழந்தைகள்லாம் வந்து எப்படி சகஸ்ர தலத்தை 6 ஆதாரங்களை கடந்து மூலாதாரத்துக்கு போயிடும். அதுக்கப்புறம் மனிதனுடைய வாழ்க்கை மூலாதாரத்துக்கு போன உடனே அந்த குழந்தை வந்து பருவம் அடைஞ்சிடும். ஒரு 16, 18, 20 வயசு அடைஞ்சிற உடனே அந்த மூலாதாரத்துக்கு போயிட்டு அது அக்னி மண்டலம் செட்டில் ஆகிடும். அது ஆன உடனே தான் ஒரு மனிதன் வந்து பருவம் அடைஞ்சிடறான். அந்த பருவம் அடைந்த உடனே அதுக்கு அற்றால் போல் அதுக்கப்புறம் தான் அவருக்கு வாழ்க்கையே ஆரம்பிக்குது. அது வரைக்கும் வந்து எந்த வித சூழலிலும் அகப்படாமல் ஜாலியாக அந்த குழந்தை வளர்ந்துட்டு வரும். அந்த அக்னி மண்டலம் போயிட்டு அந்த மூலாதாரத்தில் அமர்ந்து அதிலிருந்து ஒரு ஒரு படியாக மேலே ஏறணும். அதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. அங்கே போன பிறகு தான் ஆரம்பமே ஆகும். 10 வயசில், 12 வயசில், 13 வயசில், 14 வயசில், 16 வயசில் எந்த வித தொந்தரவும் இல்லாமல் ஒரு குழந்தை வளர்ந்துட்டு வரும். அது தாய் தந்தையர் இருக்கிற குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, இல்லாத குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, இல்லாத குழந்தைங்க யாரோட அரவணைப்பில் இறைவனுடைய கடாட்சத்தில் அது வளர்ந்துட்டு வரும். ஆக மொத்தத்தில் அதுக்கு நல்ல கருத்து தெரிஞ்சு 18 வயசு, 16, 17 வயசு கடந்த பிறகு தான் அந்த அக்னி மண்டலம் வந்து முழுமையாக செயல்படும். அந்த அக்னி மண்டலம் முழுமையாக மூலாதாரத்தில் போயிட்டு செட்டில் ஆன பிறகு தான் ஒரு காம உணர்ச்சியே ஏற்படும். அது வரைக்கும் அந்த கழுத்தினுடைய தன்மையிலிருந்து ஒரு ஒரு ஆதாரங்களாக கீழே இறங்கி போய் மூலாதாரத்தில் அக்னி மண்டலம் இருந்துடும். இந்த அக்னி மண்டலத்தை நாம் வந்து எப்படி இயக்குகின்றோம்ன்றது தான் மனித பிறப்பினுடைய ரகசியம். அப்போ இந்த மனம் மாறாத மனிதனை ஏதோ ஒரு தன்மை அவன் வந்து இயக்கிட்டு இருக்கோம். சீக்கிரத்தில் வந்து ஒரு அனுபவத்தை கொடுனா கொடுக்காது. எப்படின்னா தனக்கு வந்தால் தான் தெரியும், தலைவலியும் ஜுரமும் சொல்லுவாங்கல்ல, அது வந்து முழுமையாக 100%க்கு 200% சொல்லலாம். ஏன்னா வெளிப்புறத்தில் நம்மளுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, தாய் தகப்பன்களாக இருந்தாலும் சரி, அனைத்து விதமான நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான உறவுகள்கிட்ட இருந்தும் நம்மளுடைய கண்ணு பார்த்து அனுபவங்கள் கேட்டு அறிந்து எல்லாம் நடந்தாலும் அவங்க செஞ்ச தவறையே நாமளும் செய்து சேர்த்து செய்வோம் அந்த பருவம் வரும்போது. ஆனால் அதில் நம்மளுடைய அனுபவம் வந்த பிறகு தான் அந்த மனமே மாறும். அப்படி சிருஷ்டியினுடைய அமைப்பு, இறைவனுடைய படைப்பு அப்படி இருக்கு. அதுக்கு முன்னாடி கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம், கண்டு உணர்றோம். ஆனால் அதில் நம்ம அகப்படுறது கிடையாது, அதுலேருந்து திருந்துறது கிடையாது மனிதனுடைய மனம். ஆனால் எப்போ மாறுது மனிதனுடைய மனம்னா, தனக்குன்னு ஒரு செயல் ஏற்படும். அப்போ தான் அந்த மனிதனுடைய மனம் பக்குவம் அடையுது. எல்லா உயிரினங்களிடத்து மனிதன் ஏன் வேறுபடுகின்றான்னா அனுபவம். அதனால்தான் இறைவனுக்கு நிகராக சொல்லப்படுறது அனுபவ அறிவுன்னு சொல்லுவாங்க. அதுவே அனுபவ அறிவிலே அதை பக்குவமாக நிலைக்கு கொண்டு வர்றது யாரு அப்படின்னு பார்த்தா அந்த மனிதனுடைய பிறப்பினுடைய ரகசியம், அதாவது சூரிய சந்திர லக்கணம். இதுதான் வந்து அவருடைய ஜாதகத்தில் தெளிவாக எடுத்து சொல்லும். ஒரு லக்கணத்தில் பிறந்துடுறாரு, சந்திரன், சூரியன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது கோச்சாரத்தில் அவங்க மண்ணு பயணம் பண்ணி போயிட்டு இருக்காங்க.
பிறப்பினுடைய ஜாதகத்தில் 9 கிரகங்கள் 9 இடத்த அமர்ந்திருக்கும். ஆனால் இவருடைய தன்மை வந்து நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அது ஏன் காரணம் அப்படின்னா, அந்த மனம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் அவர் என்ன பண்ணுவார், நமக்கு விம்சோஜரி தசான்னு சொல்லிட்டு ஒரு 120 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. அந்த 120 ஆண்டுகளில் நாம் பூமியில் ஜனிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகிடுதுன்னு அர்த்தம். அப்படியே கட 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 கடன்னு அப்படியே அந்த வினாடி தர்பரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செகண்டுகள் போய்கிட்டே இருக்கும். தர்பரை வி தர்பரை வரைக்கும் அந்த செகண்டுகள் போயிட்டே இருக்கும். அது நகர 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 மனிதனுடைய ஆற்றல் அதற்கு ஏற்றாற்போல் நகர்ந்து கொண்டு போயிட்டுருக்கும். ஆனால் நாம் நினச்சிட்ருக்கோம் நாம் சரியாக தான் இருக்கோம், நாம் சரியான வழியில் பயணம் பண்ணிகிட்ருக்கோம், நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் சரின்னு சொல்லிட்டு இருப்போம் அந்த உலகத்தில். ஆனால் சந்திரன் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய உடல் புள்ளியை பெற்றுக்கொண்டு ஜனனம் எடுத்த நாம சந்திரன் நகர்ந்து கொண்டே தான் இருப்பார். மற்ற கிரகங்கள் எதுவுமே நகராது. பிறப்பு ஜாதகத்தினுடைய கிரகங்கள் லக்கண புள்ளியும் நகராது. அடுத்தது இருக்கக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது எந்த புள்ளியும் நகராது. ஆனால் ஒரே ஒரு புள்ளி மட்டும் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் அந்த ஜாதகரின் தசா. தசா புள்ளி என்ன பண்ணுது, அடுத்து ஒருத்தர் சூரிய திசையில் பிறந்தார்னா 6 ஆண்டுகள் சூரிய தசை முடிஞ்சு ஏழாவது ஆண்டு வந்து சந்திர தசை 10 ஆண்டுகள் தொடர்ந்து போகும். அப்புறம் வந்து செவ்வாய் தசை 7 ஆண்டுகள் தொடர்ந்து போகும். அப்புறம் ராகு தசை 17 18 ஆண்டுகள் போகும். குரு தசை 16 ஆண்டுகள், சனி தசை 19 ஆண்டுகள். இந்த மாதிரி அடுத்தடுத்த திசைகள். அப்போ பாருங்க, மனம் மாறாத மனிதனை மாற்றும் பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சம் எதில் சூட்சமமாக இறைவன் வகுத்து வச்சிருக்கிறாரு பாருங்க. என்னங்க, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் அங்கே தான் இருக்கிறாரு. உங்களுடைய ராசின்னு கேட்டால் கன்னி ராசின்னு சொல்கிறீங்க, உங்களுடைய நட்சத்திரம் கேட்டால் உத்தர நட்சத்திரம் சொல்கிறீங்க. ஆனால் உங்களுடைய மனம் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கே அப்படின்னா என்னுடைய தசா புத்திகள் வந்து கடந்து போய்கொண்டே இருக்கிறது. அப்போ இது என்னத்தை குறிக்குது அப்படின்னா, என்னுடைய ராசி கன்னி ராசி தான், என்னுடைய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் தான், என்னுடைய லக்கணம் உத்தர நட்சத்திரம் தான். ஆனால் என்னுடைய மனம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதுதான் சொன்ன, மனம் மாறாத மனிதனை மாற்றும் பிரபஞ்சம். பிரபஞ்சம் என்ன பண்ணுது, அந்த இது மாறிக்கொண்டே தான் இருக்கிற மாதிரி அந்த இறைவனுடைய டிசைன் இருக்கு.
நான் நினச்சிக்கலாம் எதுவுமே மாற மாட்டுது, மனைவி மாற மாட்டுறாங்க, மக்கள் மாற மாட்டுறாங்க, தாய் தகப்பன் மாறாது, உறவுகள் மாற மாட்டுது, உலகம் மாற மாட்டுது, நான் வாழக்கூடிய பூமி மாறலை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அனைத்துமே மாறிக்கொண்டே இருக்கும் அந்த ஒரே ஒரு கிரகத்தினால. சந்திரன் என்ற ஒரு கிரகம் மாறிக்கொண்டே இருக்கும். அவருடைய விம்சோத்தரி தசையின் மூலியமாக வாழ்க்கை பயணங்களை கடந்து கொண்டு போயிருக்கும். சரிங்கய்யா, இப்படி மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சந்திரனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எதை சார்ந்தா இருக்கும் அப்படின்னா, நீங்கள் பிறப்பெடுத்த ரகசியத்தினுடைய தன்மையை கொண்டே, லக்கணத்தினுடைய தன்மையை கொண்டே அது பயணம் பண்ணும். எப்படி ஒரு புற்றுல எறும்பு ஒரே இடத்த வலை தோண்டி மண் எடுத்து வெளியே போட்டுடும். உணவுக்கு எல்லா எறும்புகளும் சுற்றி 360 டிகிரி கோணத்தில் போயிட்டு உணவை எடுத்துக்கிட்டு அந்த கூட்டுக்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி சந்திரன் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் அவர் கடந்து போனாலும் அவர் என்ன பண்ணிவிடுவார், மறுபடியும் அந்த லக்கணத்தினுடைய தன்மையிலையும் உங்களுடைய கிரக பிறப்பு ஜாதகத்தின் கிரகத்தினுடைய தன்மைக்கு ஏற்றார் போல் அந்த திசைகள் செயல்படும்ன்றதை தான் நம்ம உறுதியாக சொல்லலாம். அதனால தான் ஆதி காலத்தில் உங்களுடைய ஜனன ராசி என்னன்னு கேட்பாங்க. அந்த ஜனன ராசியை சொன்னாலே போதும், அவருடைய பலனை மிக தெளிவாக நம்மளுடைய முன்னோர்கள், ஞானிகள், சித்தர்கள் முன்னெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ சொல்லுகின்ற கோச்சார பலன்கள், இப்போ சொல்லுகின்ற ஜாதக பலன்கள்லாம் 50% 60% பொருந்ததோ இல்லையோ, ஆதி காலத்தில் சொல்லப்பட்ட பலன்கள் 100% சரியாக இருக்கும். அதை இந்த சந்திரனுடைய நிலை இந்த ஏன் இப்படி மாறுது அப்படின்றத அதி அற்புதமாக வள்ளல் பெருமான் நிறைய இடத்துங்களில் அவர் அகவல் சொல்லியிருப்பார். அந்த 1596 பாடல் வரிகளில் ஏதோ ஒரு பாடல் வரிகள் நம்ம எதை பேசினாலும் அதுக்கு சம்மந்தமாக அழகாக சொல்லும். மதிநிலை, ரவியின் வளர்நிலை, அனலின் திதிநிலை அனைத்தும் தெரிந்த சத்குருவேன்னு சொல்லிட்டு இறைவனை பார்த்து சொல்லுவார். எப்படின்னா, மதிநிலைனா சந்திரனுடைய தன்மையும், ரவியின் வளர்நிலை, மதி, சந்திரன், ரவி, சூரியன் இவர்களுடைய வளர்ந்து தேயக்கூடிய, எப்படின்னா சூரியன் நாளொரு மேனியாக பொழுதொரு வண்ணமாக ஒரு அதாவது 12 மணி நேரம் நமக்கு ஒளி கொடுத்தும் மீதி 12 மணி நேரம் ஒளி இல்லாமலும் இருக்கிறார். அதே தன்மையில் சந்திரனும் இரவு நேரத்தில் ஒளியும் இரவு அற்ற நேரத்தில் ஒளி இல்லாத தன்மையும். அப்போ என்ன பண்ணுறாங்க, சந்திரன் எப்படி 15 திதிகள் தேய்ந்தும் 15 திதிகள் வளர்ந்தும் அவர் காணப்படுறாரோ, அதே போல் சூரியன் பகல் பொல்லா முழுவதும் நமக்கு ஒளி கொடுத்து இரவு முழுவதும் ஒளி இல்லாமல் இருக்கின்றாரோ, அப்போ அதுதான் வந்து வள்ளல் பெருமான் வளர்நிலைன்னு சொல்லிடுறார். யார்? மதிநிலை, ரவிநிலை ரெண்டுத்தையும் வந்து வளர்நிலைன்னு சொல்லிடுறாரு. அடுத்தது திதிநிலை. திதிநிலைனா ஒரு மனிதன் எடுத்த கர்ம நிலை. அந்த கர்மத்தின் பயனின் அடிப்படை எதனுடைய அடிப்படையில் விளங்குதுன்னா, அந்த அக்னி மண்டலம் எல்லாருக்கும் சீக்கிரத்தில் கைகூடி அக்னி மண்டலம் மூலாதாரத்திலிருந்து எழும்பி சகஸ்திர தளத்தில் தலையில் வந்து கவராது. அந்த திதியின் நிலை, திதியின்னா கர்மம், அந்த கர்மத்தினுடைய பயனுடைய அடிப்படையில் தான் அந்த அக்னி மண்டலம், அந்த மூலாதாரத்தினுடைய அமைப்பு அனைத்தும் தெரிந்த என்னுடைய சர்க்குருவே, என்னுடைய அருட்பெருஞ்சோதியே ஆண்டவரே அப்படின்னு அவர் பாடுவார். எவ்வளவு அற்புதமாக அந்த பாடல் வரிகளில் அவர் சொல்கிறார் பாருங்க, சூட்சமமாக. அவர் வந்து நமக்கு மட்டும் கிடையாது, எல்லா இடத்துக்கும் ஏற்றார் போல் அவர் வந்து அந்த 1596 அகவல் பாடல்கள் அடங்காத விஷயமே கிடையாது. அண்ட சராசரமும் அதில் அடக்கி இருக்கிறார். அனைத்து உயிரினங்களுக்கும் அது பொருந்தும். அப்போ வந்து சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், அக்னி மண்டலம். அக்னி மண்டலத்தினுடைய தன்மை யாருக்கெல்லாம் அக்னி மண்டலம் வேலை செய்கின்றதோ அதற்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய வாழ்க்கை தரமும் அமையும் என்றதை நாம் சரியாக சொல்லலாம். அதுதான் மனம் மாறாத மனிதனை மாற்றும் பிரபஞ்சம். பிரபஞ்சம் வந்து 5 நிலைகளாக இருந்தாலும் அந்த 5 நிலைகளும் இந்த 3 நிலையில வந்து அடக்கமாயிடும். மனிதனுடைய பிண்டத்தில் இருக்கக்கூடிய 3 நிலைகள் சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், அக்னி மண்டலம். இந்த சந்திர சூரியர்களை மாற்றக்கூடிய இந்த அக்னி மண்டலமானது, சந்திரன் என்றால் தாயின் எடுத்துக்கலாம் இந்த இடத்த, சூரியன் என்றால் தந்தை எடுத்துக்கலாம், அக்னி மண்டலம் என்றால் அவர் அவர்கள் எடுத்த கர்ம பயனின் மூலமாக அவர் பிறப்பினுடைய ரகசியத்தை எடுத்துக்கலாம். சில பேர் எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டானுங்க. அந்த அக்னி மண்டலத்தினுடைய தன்மை, அந்த லக்கணத்தினுடைய தன்மை, அவருக்கு என்ன பிறப்பு எடுத்தாலும் எவ்வளவு அழுது புரண்டாலும் அது மாறவே மாறாது. ஆனால் அது வந்து பிறப்பினுடைய ரகசியமே அப்படி தான் அவர் வாங்கி கொண்டு அவருடைய லக்கணத்தன்மையை பார்த்தோம்னா தெளிவாக சொல்லிடும் அது. அதனால தான் இந்த இடத்த மதி நிலை, ரவியின் நிலை, ரவியின் வளர்நிலை, அனலின் திதி நிலை அனைத்தும் தெரிந்த சர்க்குருவேன்னு வள்ளல் பெருமான் அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அப்போ வந்து ஒரு மனிதன் மனம் மாறாத இருக்கக்கூடிய தன்மையுடைய மனிதனை அதை சூட்சுமமாக மாற்றக்கூடிய தன்மை வந்து அந்த அக்னி மண்டலம் என்று சொல்லக்கூடிய கர்ம பலன் என்று சொல்லக்கூடிய திதியின் தன்மையாக விளங்கக்கூடிய கர்மம், அதன் மொழிய தன்மையாக விளங்கக்கூடிய அந்த அக்னி மண்டலமே ஒரு மனிதனை அனுஷணமும் மாற்றிக்கொண்டே இருக்கும். அந்த மாற்றக்கூடிய தன்மை நம்ம வெளிப்புறத்தில் அகப்புறத்தில் எதுலேயுமே தெரியாது. அதுதான் இறைவனுடைய சூட்சுமம். எப்படி அனாதியாக விளங்கக்கூடிய இறைவனுக்கே ஆன்ம அறிவு என்று சொல்லக்கூடிய இறைவனுக்கே ஆன்ம அறிவுனா இறைவனுடைய அறிவு, அது வந்து அழியாததுன்னு சொல்லுவோம்ல, அதுவே ஒரு பங்கு வந்து மலமுள்ளதாக எப்படி அனாதியாக அதுவே இருக்குதுன்னு சொல்கிறாரோ வள்ளல் பெருமான், அதே போல இந்த சந்திர மண்டலத்தையும் சூரிய மண்டலத்தையும் இந்த 9 கிரகங்களும் இந்த 2 மண்டலத்தில் அடங்கிடும். இந்த 2 மண்டலமும் ஒருவருடைய லக்கண புள்ளியில் அடங்கிடும். அதுதான் அக்னி மண்டலம். அந்த அக்னி மண்டலமாக விளங்கக்கூடிய தன்மை அவரை ஒவ்வொரு கனப்பொழுதும் பரியாந்தமும் நகர்த்தி கொண்டே இருக்கும். அதுதான் பிரபஞ்சத்தினுடைய படைப்பு, பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல். அதை தான் வள்ளல் பெருமான் வந்து அடிக்கடி சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, என்னுடைய இறைவனுடைய படைப்பு தொழிலை, படைப்பு ஆற்றலை, படைப்பு மறைப்பு தொழிலை, அனைத்து விதமான 5 தொழில்களையும் அவர் எண்ணி பார்க்கும் பொழுது அவ்வளவு வியப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி புகழ்வார். அதனால தான் இறைவனை எப்பொழுதும் புகழ்ந்து பாடுறதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அந்த அறிவு விளக்கம் வந்ததுன்னு வச்சுக்க, கவிதை என்ன, உரைநடை என்ன, சந்தம் என்ன, எதுகை என்ன, மோனை என்ன, அதி அற்புதமாக எல்லாருக்கும் வரும். அறிவு விளக்கம் வரும் பொழுது அந்த அறிவு விளக்கம் அக்னி மண்டலத்தினுடைய தன்மையில தான் அமையும். அதனால தான் இந்த உடம்பை எப்பொழுதும் உஷ்ணமாகவே, அதாவது சுத்த உஷ்ணத்தில் வைத்து கொண்டிருந்தால் அறிவு விளக்கம் இயற்கையாகவே வெளிப்படும் அப்படின்றது. எல்லாருமே நெஞ்சில் ஒரு கோழை இருக்கும். அந்த கோழையை வந்து அறுத்து எறியணும்னு சொல்லுவாங்க. அந்த கோழை இல்லாமல் இருந்ததுனா தான் அந்த அக்னி மண்டலம் வந்து அதி அற்புதமாக வேலை செய்யும் சொல்லுவாங்க. அதனால தான் நெஞ்சில் வந்து கோழை இல்லாத அளவுக்கு இருக்கிறதுக்காக வள்ளல் பெருமான் வந்து கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கு இந்த 3 இலையினுடைய பொடியை வந்து 3:1 அப்படின்ற விகிதத்தில் கலந்து கரிசலாங்கண்ணி 3ம் தூதுவளை முசுமுசுக்கு ஒரு பங்கும் கலந்து அனுதினமும் கஷாயமாக நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த நெஞ்சில் இருக்கக்கூடிய கோழை, நெஞ்சில் இருக்கக்கூடிய அந்த கோழை தான் முதல்ல வந்து மரணத்துக்கு வழிவகுக்கும்.
அது உடல் கெட்டுதுன்னா முதலில் அடைவது ஃபஸ்ட்டு கோழை தான் வந்து நெஞ்சில் வந்து அடைக்கும். அப்புறம்தான் மற்ற விஷயங்கள் இந்திரியங்கள்லாம் வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து பாதிக்கப்படும். முதல்ல வந்து ஒரு மனிதனை அடைப்பது கோழை தான். அந்த கோழையை வந்து இல்லாமல் பண்ணுறது எது அப்படின்னா, அந்த அக்னி மண்டலம் கீழே இருந்து மேலே வந்ததுன்னு வச்சுங்களேன், அது வந்து அந்த கோழையை இல்லாத அளவுக்கு ஆகிடும். அந்த அக்னி மண்டலம் ஒரு மனிதனுக்கு மேலே ஒரு ஒரு ஆதாரங்களாக மேலே வரும் பொழுது உடல் வந்து எப்பொழுதும் சுத்த உஷ்ணத்திலே இருக்கும் அப்படின்னு, அதாவது மிதமான சூடுன்னு சொல்லுவாங்க. அதை தொட்டால் சுடாது, குளிர்ச்சியிலையும் குளிராது. அது அந்த மாதிரி சூடு தான் வந்து அக்னி மண்டலத்தினுடைய சுத்தமான உஷ்ணம்னு சொல்லுவாங்க. அந்த உஷ்ணத்தை வந்து எது கொடுக்கும் அப்படின்னா, பிங்களை இடகலை இரண்டு கலைகளும் அல்லாத இருக்கக்கூடிய சுழுமுனியில் ஒரு மனிதனுக்கு கலைகள் ஓடுதுன்னா அப்பொழுது அக்னி மண்டலம் வந்து முழிச்சிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ஆல்ரெடி 24/7 அந்த டைமில் வந்து அது இயங்கிட்டு இருக்கும். அது இயங்கலைன்னா மனிதன் இயங்க முடியாது. இருந்தாலும் இயங்கிக் கொண்டே இருந்தாலும் அது உறங்கிக் கொண்டு இருக்கும். அது முழிச்சுக்கிட்டுச்சுன்னா தான் மனிதனுடைய ஆற்றல்கள், மனிதனுடைய வெளிப்புற செயல்கள், அகப்புறம் ரெண்டுமே அடங்கிடும். அப்போ என்ன பண்ணுவோம், மனிதன் வந்து அடங்கி ஞானத்தை வளர்த்து வாய் பேசாத இருக்கிறது. அதுதான் அதிகமாக பேச மாட்டாங்க ஞானம் உள்ளவங்க, அறிவு உள்ளவங்க, அறிவு விளக்கம் கொண்டவர்கள். இதெல்லாம் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த அக்னி மண்டலத்தினுடைய தன்மை அது ஆதாரமாக இயங்கிக் கொண்டே இருக்குது. மனம் மாறாத மனிதனை மாற்றக்கூடிய தன்மை எதில் இருக்குதுன்னா, அந்த அக்னி மண்டலத்துக்கே உள்ள ஒரு சொரூபமான செயல். அந்த அக்னி மண்டலத்தை சொல்லக்கூடிய தன்மை ஜோதிடத்தில் எங்கே இருக்குன்னா, ஒரு மனிதனுடைய ஜாதகனுடைய லக்கணத்தினுடைய தன்மை தான் அக்னி மண்டலம். அதனுடைய தன்மையின் அடிப்படையில் தான் அவர் இயங்குவார் என்றதை அதி அற்புதமாக இந்த வீடியோக்களில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கொடுத்துருக்கும் பட்சத்தில் மற்றவர்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழ்க. மீண்டும் ஒரு ஜாதக இணைவர் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.